ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சட்டமன்றத்தில் மாற்றப்பட்ட இருக்கைகள், நேரு இடத்துல அமர்ந்த உதயநிதி, அதே மாதிரி பத்தாவது இடத்துலேருந்து மூணாவது இடத்துக்கு வந்த உதயநிதி, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். உதயநிதி ஸ்டாலினுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முதல்வர் ஸ்டாலின் வந்து துணை முதல்வராக வந்து அந்தஸ்து வந்து கொடுத்துருக்காரு. இந்த துணை முதல்வர் அப்படிங்கிறது அரசியல் ரீதியான ஒரு பதவி வந்து கிடையாது, ஒரு நியமன பொறுப்பு தான். தமிழக அமைச்சரவையிலையும் பார்த்தீங்கன்னா அதிரடியான மாற்றமும் வந்து நிகழ்ந்திருக்கு. அதன்படி பார்த்தீங்கன்னா புதிய அமைச்சரவை பட்டியலை வந்து வெளியிட்டாங்க. அதில் வந்து முதல் இடத்துல முதல்வர் முதல்வர் ஸ்டாலினோட பேரும், ரெண்டாவது இடத்துல நீர்வளத்துறை அமைச்சரான துரைமுருகன் பேரும் வந்து இடம்பெற்று இருந்துச்சு. மூணாவது இடத்துல பார்த்தீங்கன்னா துணை முதல்வராக பொறுப்பேற்று இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலினோட பேர் வந்து இடம்பெற்று இருந்துச்சு. இதற்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்துறை அமைச்சராக உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து பொறுப்பு கொடுத்தப்ப பத்தாவது இடத்துல அவருடைய பேர் வந்து இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. சட்டப்படி பார்த்தோம் அப்படின்னா முதல்வருக்கு பிறகு வந்து துணை முதல்வருடைய பேர் தான் வந்து இடம் பெறணும். ஆனால் வந்து துரைமுருகன் வந்து வயதில் மூத்தவர் அப்படிங்கிற காரணத்தை முன்னிட்டு பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது இடத்துல வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து இடம் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு முன்னதாக இதே மாதிரி ஒரு சம்பவம் திமுகவில் வந்து நடந்திருக்கு. கலைஞர் கருணாநிதி இருந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா துணை முதல்வராக ஸ்டாலின் வந்து இருந்தார். அப்போ வந்து கருணாநிதிக்கு அடுத்து வந்து ஸ்டாலினுடைய பேர் வந்து இருந்துச்சு. அந்த சமயத்தில் வந்து கழகத்தில் வந்து மூத்தவராக இருந்த அன்பழகனுடைய பேர் வந்து மூணாவதாக வந்து இடம்பெற்று இருந்துச்சு. அந்த சமயத்தில் கலைஞர் வந்து அதை உடனே வந்து மாற்ற சொன்னார். அதே ஒரு பாணியை பார்த்தீங்க அப்படின்னா இப்போவும் வந்து கடைபிடிச்சு துரைமுருகனுக்கு வந்து ரெண்டாவது இடத்துலையும் அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து மூணாவது இடத்துலையும் வந்து இடம் கொடுத்துருக்காங்க. அமைச்சரவையில் நான்காவது இடம் வந்து கே நேருவுக்கும், ஐ ஐந்தாவது இடத்துல வந்து பெரியசாமியும், ஆறாவது இடத்துல வந்து பொன்முடியும், ஏழாவது இடத்துல வந்து ஏவா வேலுவும் வந்து இடம் பெற்றிருந்தாங்க. அடுத்தடுத்த இடங்களில் பார்த்தீங்கன்னா M R K Panneerselvam, K K S S R Ramachandran ஆகியோர் வந்து இடம் பெற்றிருந்தாங்க. சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் வந்து ஒரு பதினஞ்சு மாசமாக வந்து சிறையிலிருந்து நிபந்தனை ஜாமீன் பெற்று வெளியில் வந்திருக்கக்கூடிய செந்தில் பாலாஜிக்கு வந்து இருபத்தோ ஓராவது இடம் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி திமுக ஆட்சி அமைஞ்சவுடன் முக்கிய அமைச்சராக கருதப்பட்ட டிஆர்பி ராஜாவுக்கு வந்து முப்பத்தி மூணாவது இடம் வந்து கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் பின்னோக்கி தள்ளப்பட்டிருக்காரு. இந்த அமைச்சரவை பட்டியலில் வந்து முதல் பத்து இடங்களில் வந்து பட்டியல் இனத்தை சேர்ந்த எந்த ஒரு அமைச்சருக்குமே வந்து இடம் வந்து கொடுக்கல. இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனரான மருத்துவர் ராமதாஸ் வந்து விமர்சனம் பண்ணி வந்து பேசியிருக்காரு. தமிழக அமைச்சரவையில் முதல் அஞ்சு இடங்களில் வந்து பட்டியல் இனத்தை சேர்ந்த அமைச்சர் வந்து எப்போ வந்து இடம் பெறாரோ அப்போ தான் வந்து தமிழக அமைச்சரவையில் சமூக நீதி வந்து நிலைநாட்டப்பட்டதாக வந்து கருதப்படும் அப்படிங்கிற மாதிரி விமர்சனமும் வந்து பண்ணியிருக்காரு. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா அமைச்சரவையில் வந்து மனோ தங்கராஜ், செஞ்சி மஸ்தான், கா ராமச்சந்திரன் ஆகியோர் வந்து அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டிருக்காங்க. அதே சமயம் ரா ராஜேந்திரன், கோவி செழியன், சாமு நாசர் மற்றும் கடந்த வாரம் சிறையிலிருந்து ஜாமீனில் வெளிவந்த செந்தில் பாலாஜி இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அமைச்சரவையில் வந்து இடம் வந்து கொடுத்துருக்காங்க. மூத்த அமைச்சரான பொன்முடி கவனிச்சுட்டு வந்த உயர் கல்வித்துறை வந்து கோவி செழியனுக்கு வந்து இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. இதன் மூலமாக உயர் கல்வித்துறையில் வந்து முதன்முறையாக பட்டியலின நபருக்கு வந்து திமுக வந்து ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு ஒரு புறம் பாராட்டுகள் வந்து குவிஞ்சாலுமே, இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா செந்தில் பாலாஜிக்கு அமைச்சரவையில் இடம் கொடுத்ததற்கு விமர்சனமும் வந்து எழுந்துட்டுருக்கு. அதன்படி வந்து சட்டமன்றத்தில் பார்த்தீங்கன்னா அமைச்சர்களுடைய இருக்கையும் வந்து மாற்றி அமைச்சிருக்காங்க. அதன்படி ஸ்டாலினோட முதல் மற்றும் அவை முன்னவரான துரைமுருகனுக்கு வந்து ரெண்டாவது இடத்துல வந்து இடம் கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய இருக்கையில் வந்து மாற்றம் வந்து இல்லை. ஆனால் வந்து மூன்றாவது இருக்கை பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க. இதற்கு முன்னதாக வந்து மூன்றாவது இருக்கையில் அமர்ந்திருந்த மூத்த அமைச்சரான கே நேருவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான்காவது இருக்கை வந்து கொடுக்கு கொடுத்துருக்காங்க. நான்காவது இடத்துக்கு அவர் வந்து மாற்றப்பட்டிருக்காரு. நன்றி.